ஏம்மா இங்க நடத்தக்கூடாதுமா.
கலெக்டரேட் ஆர்டர் இருக்கா? அனுமதி இருக்கா?
திருப்பூரில் திருச்சபையில் அத்துமீறி உள்ளே நுழைந்து சபை நடத்தக்கூடாது என்று வாக்குவாதத்தில் ஈடுபட்ட சமூக விரோதிகளால் பரபரப்பு ஏற்படுத்தி உள்ளது. திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளியில் உள்ள திருச்சபையில் ஆராதனை நடந்து கொண்டிருந்த போது சமூக விரோதிகள் சிலர் அத்துமீறி உள்ளே நுழைந்து இங்கு சபை நடத்தக்கூடாது என்று அங்கிருந்த சபை பெண்ணிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளனர். ஏற்கனவே இதே போன்று திருப்பூரில் உள்ள வேறு ஒரு திருச்சபையில் சமூக விரோதிகள் நுழைந்து அராஜகம் செய்ததில் திருச்சபையை மூடிவிட்டனர். தொடர்ந்து இது போன்று கிறிஸ்தவ மக்களை சபை நடத்த விடாமல் அச்சுறுத்தி வருகின்றனர். இதனால் அங்கிருக்கும் கிறிஸ்தவர்களுக்கு பாதுகாப்பும் இல்லை. காவல்துறையும் இது போன்ற சம்பவங்களுக்கு எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் இருப்பது அங்கிருக்கும் கிறிஸ்தவர்களுக்கு வேதனை அளிக்கிறது. எனவே இதை பார்த்து கொண்டிருக்கும் நீங்கள் சபைகளுக்காக ஜெபிக்க மறவாதிருங்கள். இது போன்ற சம்பவங்களை நாம் எதிர்த்து போராட ஜெபம் ஒன்றே நம்முடைய ஆயுதமாக இருக்கிறது.
தெய்வமே உமக்கு நன்றி, இயேசுவே உமக்கு நன்றி, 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 நன்றி. எங்கள் தெய்வமே உமக்கு நன்றி ராஜா.
ஏம்மா இங்க நடத்தக்கூடாதுமா. மைக் செட் வச்சுட்டு இது எதுக்கு ஜெபக்கூட்டம் நடத்திட்டு இருக்கிறீங்க?
மைக் செட்டெல்லாம் வைக்கலையே, நாங்க பாட்டு
இன்ன வரைக்கும் பாடுனது
அப்புறம் என்ன வரைக்கும் பாடிட்டு இருந்தது?
பாடுறது அது வந்து கீபோர்டுங்க.
பாடக்கூடாது.
கலெக்டரேட் ஆர்டர் இருக்கா? கலெக்டரேட் ஆர்டர் இருக்கா? அனுமதி இருக்கா? கலெக்டரேட் அனுமதி இருக்கா?
வீடுன்னா நாங்க
கலெக்டரேட் அனுமதி இருக்கா?
இருக்கு.
கொடு, எடுங்க, லெட்டர் எடுங்க.
நடத்தக்கூடாதுன்னு எங்களே கேள்வி கேட்டுருக்கீங்களா?
இப்ப இல்ல,
எங்க இப்ப இல்லாம எங்க போச்சு? அப்புறம் தலைமையில இருந்து வாங்கி கொடுங்க, வாங்கிட்டு வாங்க, போங்க, போய் வாங்கிட்டு வந்துட்டு நடத்துங்க.
எங்க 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 தலைமை இடத்துல இருக்குது. ஆ
அதுக்கு முன்னாடி இங்க நடத்தக்கூடாது. எல்லாம் கிளம்புங்க முதல்ல, எல்லாம் கிளம்ப சொல்லுங்க.
ஆ
வெளியே வாங்க, எல்லாம் வெளியே வாங்க, எல்லாம் வெளியே வாங்க.
அவர் எதுக்கு வரணும்? இல்ல சொல்லுங்க, என்ன பிரச்சனை? நீங்க எதுக்கு வீடியோ எடுக்கிறீங்க?
எடுக்கட்டுங்க, எடுக்கட்டும். ஏன் எடுங்க, எடுங்க,
ஒண்ணும் தப்பு இல்லைங்க. நீங்க வீடியோ எடுக்கிறீங்க, நானும் எடுக்கிறேன், அவ்வளவு. சரி, இப்ப என்ன, நாங்க நான் கீபோர்டு போடல, ஒண்ணுமே போடல.
வெளிநபர்களை கூட்டிட்டு வந்து எதுக்காக
நாங்க அமைதியா நாங்க எங்களுக்கு எங்களோட எங்களோட உரிமைக்கு நாங்க ஜெபம் பண்றோம்.
கலெக்டர் ஆர்டர் இருக்கா?
நீங்க சர்ச்சில் போய் நடத்துங்க.
இது நாங்க எங்க வாடகை கொடுத்து நாங்க எடுத்திருக்கிறோங்க.
இதுக்கு அனுமதி கிடையாது. வாடகை கொடுத்தா என்ன வேணாலும் பண்ணுவீங்களா?
நான் நீ நாங்க வாடகை கொடுத்து
வாடகை கொடுத்தா என்ன வேணா
வாடகை கொடுத்தா
நாங்க
பண்ணுவீங்களா கேக்குறோம்.
என்ன வேணாலும் பண்ணுவீங்களான்னு கேட்கிறேன்.
எடுத்திருக்கிறோம், அவ்வளவுதான்.
வாடகை ஒப்பந்த பத்திரம் இருக்கா?
நாங்க என்ன பண்றோம்? அப்படி அப்படி என்ன பண்றோம்?
வாடகை ஒப்பந்த பத்திரம் இருக்கா?
வெளியாளுகளை கூட்டிட்டு வந்து இங்க ஜெபக்கூட்டம் நடத்தக்கூடாது,
இல்ல நாங்க எப்படி அப்படி என்ன தப்பு பண்றோமா? இல்லையே. நாங்க நாங்க நடத்துறோம், நாங்க பாட்டுக்கு.
நடத்தக்கூடாதுமா. நீங்க கோயில்ல கொண்டாந்து நோட்டீஸ் கொடுத்துருக்கீங்க கைத்தமலையில.
நான் கொடுக்கவே இல்லையே. எங்க பேர் இருக்கா?
யார் உங்காலே தான் கொடுத்தது, உங்காலே தான் கொடுத்தது.
நாங்க கொடுத்தோமா? நாங்களும் அந்த கைத்த மலை பக்கம்லாம் நாங்க வர்றது இல்ல.
முதல்ல
நடத்த தானே வேண்டாம், நடத்துறதில்ல விடுங்க.
ஆமா,
சரிங்களா?
சரி விடுங்க, நாங்க பாத்துக்கிறோம்.
பொழுதுனைக்கு சொல்லணுமா உங்களுக்கு?
சரி விடுங்க, சரி
வெளியே வாங்க, வெளியே வாங்க
சரி விடுங்க. பொழுதுனைக்கு இங்க
ஆ, நடத்திட்டு இருக்காங்க.
பாருங்க,
ஜி, வெளியே வாங்க, வெளியே கூட போடலாம்
விடுங்க, வெளியே தாட்டி விடுங்க.
சரி.
வாங்க.
ஒரு நிமிஷம் இருங்க. இங்க பாருங்க, எங்க இங்க பாருங்க, பூட்டக்கூடாது.
கூட போடலாம்.
ஒரு நிமிஷம் இருங்க, பூட்டக்கூடாது. நீங்க அது எங்களோட உரிமை.
இருங்க.
எங்க எங்களை அனுமதி இல்லாம நீங்க உள்ள வர்றது தப்பு, அது தெரியுமா?
ஏங்க இங்க இங்க அனுமதி இல்லாம நீங்க நடத்துறீங்க.
ஆ, எங்க அனுமதி இல்லாம நீங்க எங்க வீட்டுக்குள்ள வர்றது தப்பு.
தேவாலய அனுமதி இருக்கா? சர்ச் அனுமதி, வீ- வீடு தானே இது?
ஆ, ஆமா, அது வீடுதான்.
வீடு தானே, இதுக்கு அப்புறம் அனுமதிங்க.
நாங்க எங்க இஷ்டம், எங்க வீட்டுல என்ன வேணாலும் நாங்க பண்ணுவோம்.
வீட்டுல வந்து சர்ச் நடத்தக்கூடாது.
என்ன என்ன வேணாலும் பண்றீங்களா?
ஆ, என்ன அனுமதி வேணாம்?
அனுமதி அது தெரியுமா? வீட்டுல சபை சட்டத்துக்கு புறம்பான செயல் தெரியுமா?
அது இல்லையே, நாங்க சொந்த வீட்டுல எங்க அருமை
சரியா? ஸ்டேஷன் போல வாங்க, ஸ்டேஷன் போய் கேட்கலாம்.
அதெல்லாம் வரல, அவ்வளவு நடத்தக்கூடாது.